<laughs> தமிழா, நீ தலை நிமிர்ந்து நின்ற காலம் எங்கே? நானே தெய்வம் என்று அல்லும் பகலும் போற்றி வணங்கும் உனக்கா இந்த இழிநிலை? டேய் ஆண்மகனே,
யாரப்பா அது என்ன வந்து ஆண் மகன்னு சொல்லிக்கிட்டு?
என் வீரத்தில் ஒரு அணுவாவது உன்னிடம் இருக்க வேண்டாமா? ஒரு பெண்ணுக்கு அடங்கிவிட்டாய், மனைவி என்ற பேய்க்கு அடிமையாகிவிட்டாய், அவளை அடக்க சக்தியற்று முடங்கிவிட்டாய். நீ ஒரு ஆண்மகனா?
என்னங்க ஐயா மேலெல்லாம் துப்புறீங்க?
மானத்தை மறந்து வேடியாக திரிந்து வாழும் நீயா மரத்தமிழன்? எழு! நீ துணிந்தால் உனக்கு அவள் ஒரு புழு. உன் உரிமைகளை அவளிடம் சொல்லி அழு. போ போடா. தமிழா, முன்வைத்த காலை பின் வைப்பதுதான் வீரமா? வருவது வந்தே தீரும். துணிந்து செல். இதுவன்றோ ஆண்மை.
யாரது?
நான் தான் விடுதலை வீரன். உன்னிடம் அடிமைப்பட்டு கிடந்தவன். உன் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற வீர் கொண்டு வந்திருக்கிறான். வெள்ளையர்களை விரட்டி அடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பரம்பரையிலே உதித்தவன். உன் செருக்கை சீரழிக்க வந்திருக்கிறான்.
நீங்களா?
ஆம், கதவை திற.
திறக்க முடியாது.
மரியாதையாக கதவை திறக்கின்றாயா அல்லது ஒரே குத்தில் உடை கட் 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 கட்ட கட்டம்மா.
எங்க வந்தீங்க?
தொண்டை வறண்டு போச்சு, கொஞ்சம் தண்ணி வேணும்.
பின்ன இந்த கத்து கத்துனா தண்ணி வேணுமா? கீழே ஃப்ரிட்ஜர்ல சில்லுன்னு தண்ணி இருக்கும், அங்க போய் குடிச்சிட்டு அங்கேயே கத்துங்க. ஏன் நிக்கிறீங்க? கொஞ்சம் இருங்க. காலையில 5 மணிக்கு எடுப்புங்க. லேடிஸ் கிளப்ல டென்னிஸ் மேட்ச் இருக்கு, don't forget.
அட கட்டபொம்மா, ரொம்ப கஷ்டம் பொம்மா.
ஏனடா திரும்பி விட்டாய்? நீ சென்ற வேகம் என்ன, திரும்பிய சோகம் என்ன? தமிழா, மங்கையவள் முகத்தைக் கண்டு மிரண்டு வெருண்டு வந்து விட்டாய். தமிழா, பாவையவள் கட்டளையிட்டாள், நீ சேவை செய்கிறேன் என்று வந்து விட்டாய். தமிழா.
அட ஏன் சும்மா தமிழா தமிழான்னுட்டு என்கிட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு? அவ காலையில என்ன எழுப்ப சொல்லியிருக்கிறா தமிழச்சி. இந்த கடியாரம் இருக்கு, முன்ன என்ன எழுப்பி விடுங்க, அப்புறமேல நான் எழுப்பி விடுறேன். தூங்க விடுங்கப்பா, தூங்க விடுங்க.
ஐயய்ய, இதெல்லாம் வேண்டாத வேலை தானே. உன்னை யார் இங்க வர சொன்னது? நீ இங்க இருந்தா அவரை யார் கவனிச்சுக்கிறது?
எல்லா வேலையும் நீ செய்யறது, நாங்களாம் உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பாக்குறதா?
நீ வேலை செய்யற லட்சணம் போதும், முதல்ல இந்த இடத்த விட்டு போ.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தா போ போன்னு விரட்டுறியே.
சாயந்தரம் ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போக போறீங்க, அவ்வளவுதானே?
இல்ல.
கடத்தெரு பீச் எங்கேயாவது போவீங்க?
இல்லை, நீ மட்டும் கரெக்டா சொல்லு பாக்கலாம்.
உனக்கு ரகசியமா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. பின்ன என்னதான் இருக்கும்? சொல்லட்டுமா?
சொல்ல.
சொல்லிடுவேன்.
நீ சொல்ல வேண்டாம், நானே சொல்றேன்.
நீயே சொல்லு. ஐயா, வெக்கமா இருக்க?
வெக்கமா இருக்கே.
அப்ப என் காதுல சொல்லு.
வந்து
வந்து
வந்து.
அப்படியா? அப்போ ராதா, இந்த வேலையெல்லாம் நீ செய்யவே கூடாது. குழந்தைகள் வளர்ப்பது எப்படி, அந்த புஸ்தகம் போய் படி. போ போ. போனா.
கமலா.
ராதா, கமலா, கமலா, நான் உன்னை ராதான்னு நினைச்சு. கமலா, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு ஜாஸ்தியா இருக்கு, ஜாக்கிரதையா கவனிச்சுக்க.
ராதா, ராதா, அடே மாப்பிள்ளையா,
வாங்க மாமா, வாங்க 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 வாங்க, உட்காருங்க. என்ன லெட்டர் கூட போடல?
அடுத்த வாரம் தான் வரலான்னு இருந்தேன் மாப்பிள்ள.
ஆஹா,
நாளைக்கே நாள் தானா இருக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா?
நம்ம ராதாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, நீங்க வந்ததும் நல்லா தாங்க போச்சு. ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அடடே, அப்படியா?
பரவாயில்ல, தேவையில்ல, நானே புறப்பட முடியா இருந்திருக்கும், நீங்க வராட்டி போனா.
அப்பா எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா வரேன்.
அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மா சௌக்கியமா இருக்கா? ஆமா, கமலா எங்கம்மா?
அத்தை கிட்ட இருக்கா.
இது பாருமா, நம்ம புறப்படுற போது கமலாவை கூட்டிட்டு வரணும்னு அம்மா உத்தரவு.
அது
அது சரி, அத்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. கமலா இங்க இருந்தா அத்தைக்கு ஒத்தாசையா இருக்கும்.
ஆமாங்க, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். கமலா இல்லாட்டி இந்த வீட்டுல எதுவுமே நடக்காது.
ஆஹா, அதுக்கு என்ன அப்புறம் கூட்டிட்டு போனா போச்சு.
ஓ எஸ்.
என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கீங்க? வாங்க அத்தையை பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். கமலா, உன்னை பத்தி எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன் கமலா. நீ இருந்த நிலைமைய நினைச்சு நினைச்சு நான் பட்ட வேதனை மகாலட்சுமி மாதிரி உன்னை பார்த்ததும் பறந்து போச்சு. ஆனா முன்பின் தெரியாத யாரோ ஒரு பெண்ணு நல்லா வாழணுங்கிறதுக்கா உன் வாழ்க்கை வீணா போறத நினைச்சா என்னால தாங்க முடியலம்மா.
என்னப்பா சுந்தர், சௌக்கியமா?
அடடே, வாங்க சார், வாங்க, உட்காருங்க.
ஏன் சுந்தர் நின்னுட்டே இருக்க? உட்காரப்பா.
பரவாயில்ல சார், இருக்கட்டும்.
என்னப்பா இந்த மரியாதைய காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கும் போது காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, சும்மா உட்காரு. ஏதோ பழைய மாணவனாச்சே, பெரிய டாக்டரா வேற இருக்கியே, அப்படி என் உடம்ப டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐ சி. கமலா, கமலா, இதோ பார், இவர் யார் தெரியுமா? என்னுடைய பழைய காலேஜ் ப்ரொஃபசர் மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை. சீக்கிரமா ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி கொண்டு வா. கமா.
ஆமா, உன் கல்யாணத்துக்கு எனக்கு ஏன் இன்விடேஷன் அனுப்பல?
I am very sorry sir, அது ஏதோ அவசரமா சட்டுன்னு ஆரம்பிச்சு பட்டுன்னு முடிஞ்சு போச்சு.
என்ன லவ் மேரேஜா?
ஆமா sir.
<laughs> Very good, very good. Sundar, அழகு, குணம், குடும்ப பண்பு நிறைஞ்ச இந்த பெண்ணை மனைவியா அடைஞ்ச நீ நல்ல பாக்கியசாலி அப்பா. கல்யாணத்துக்கு வந்துதான் உங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ண முடியல.
சார்,
இங்கேயாவது ஆசீர்வாதம் பண்ணுறேன். நீங்க ரெண்டு பேரும் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்ப்பா.
சார், இந்த பொண்ணு என்னோட ஒய்ஃப் இல்லை சார். நீங்க
அம்மா, என்ன மன்னிச்சிடம்மா. சுந்தர் உன் புருஷன்னு நினைச்சு தவறா ஏதேதோ பேசிட்டேன்.